அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் நாம் இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக நம்முடைய வாழ்நாள் முழுவதும் பணக்கஷ்டமே ஏற்படாது, நடக்காது என்று உறுதி செய்த காரியத்தை கூட நடத்தி தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஏழு தடவைகள் ஓதுவோம். ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைகளுக்கு பின்னாலும் கேட்கப்படக்கூடிய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஏழு தடவைகள் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். வாழ்நாள் முழுவதும் பணக்கஷ்டமே ஏற்படாது, நடக்காது என்று நாம் உறுதி செய்த காரியத்தை கூட அல்லாஹ் மிகவும் எளிதாக நடத்தி வைக்கின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகள் அனைத்தும் நீங்கும். அதே போன்று நோய்கள் அனைத்தும் குணமாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆ, அல்லாஹும்ம மின் தீக்கி துன்யா வதீக்கி யௌமல் கியாமா, அல்லாஹும்ம மின் தீக்கி துன்யா வதீக்கி யௌமல் கியாமா என்ற இந்த துஆவை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஏழு தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் மாற்றங்களை ஏற்படுத்தி தருவான்.